ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னமோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் என்னன்னு தான் தெரியல. சரவணனை பார்த்துட்டு மகாலிங்கமும் பார்வதியும் வந்து பேசிட்டு வராங்க. ஆனால் நம்ம சரவணன்கிட்ட போய் கேட்டாக்கி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் சரவணனோட முகமே பார்த்தாலே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கிற மாதிரிக்கே தெரியுது அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சரவணனுக்கும் சாருவுக்கும் வந்து அவங்க நலுங்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சீனுவை கூட கூப்பிடவும் அப்போ சீனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா ஏற்கனவே எனக்கு நலுங்குலாம் வச்சாச்சுலம்மா, திரும்ப எதுக்குமா என்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, தொண மாப்பிள்ளைக்கு அப்படிலாம் நலுங்கு வைக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கும்போது, இங்கே பாரு சீனு, எனக்கு தெரியும் எதை பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு, நீ சும்மா எதிர்த்துலாம் என்னை கேட்டுட்டு இருக்காத, நீ போய் அங்கே நில் அப்படின்னு சொல்லவும் சீனு வந்து வேண்டாம் வெறுப்பா வந்து அவங்க மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது அப்போ வந்து பத்மா பார்வதியும் வந்து அவங்க நலுங்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனுவுக்கு நலுங்கு வச்சு முடிக்கவும் அப்போ உடனே மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் உனக்கு நலுங்கு வச்சாச்சுலா, நீங்கிறது கிளம்பு அப்படின்னு சொல்லவும் சீனு வந்து மாயா பக்கத்தில் நிற்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மற்ற எல்லாருமே வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு மட்டும் அவங்க நலுங்கு வச்சு முடிக்கவும் அப்போ உடனே வந்து ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா என்ன சம்மந்தி நீங்க மட்டும் இருக்கிறீங்க, சம்மந்தி மாவை எங்க அப்படின்னு சரவணனோட அப்பா கிட்ட கேட்கவும் உடனே அவர் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. மகாலிங்க வேற என்னது இந்த அம்மா திடீர்னு இப்படிலாம் கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடையவும் உடனே அவர் சொல்லியிருந்தாரு, இல்லைங்க என் பொண்டாட்டிக்கு வந்து தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தா அதான் டேப்லெட் போட்டுட்டு அவ வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகியும் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப மகாலிங்கமும் சொல்றாங்க, ஆமாங்க அவங்களுக்கு வந்து நான் தான் டேப்லெட் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் மகாலிங்கத்திட்ட வந்து அவங்க ஒய்ஃப் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க நீங்க சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னடி நீ பேசாம இருக்க மாட்டியா, அந்த அம்மாவை நம்ம தான் மறைச்சு வச்சிருக்கிறோம், நீ வேற தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து மகாலிங்கத்தை சந்தேகப்பட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா என்னது நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகாலிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல என்னோட ஒய்ஃப் வந்து உங்களை பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம பொண்ணுக்கு எந்த அளவுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு உங்களை பத்தி தான் அவங்க பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராமும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சரவணனோட முகத்தை தான் பாக்குறாங்க மாயா. அப்ப ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவுக்கு தெரிஞ்சிருது. இந்த நேரத்துல சரவணனோட ஃபோன் வந்து அவங்க அடிச்சிட்டு இருக்கவும் உடனே வந்து சரவணனும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்கே பார்த்தோம்னா அவங்க அம்மா தான் வந்து அவங்க வீடியோ காலில் பேசிட்டு இருக்கிறாங்க. சரவணா நீ எப்படியாவது காப்பாத்திடுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் எப்படியும் நான் காப்பாத்திடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து அழுதுகிட்டே இருக்கவும் இதை வந்து மாயா வந்து கவனிச்சிருந்தாங்க. ஓஹோ ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து வந்து சரவணன் கிட்ட வந்து மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சரவணா நீ உண்மையை சொல்லு, உங்க அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சரவணன் வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, ஆனால் என்கிட்ட எதுக்காக நீ சொல்லாமல் மறைச்சிங்க, நான் தான் சொல்லியிருக்கிறோம்ல இந்த கல்யாணத்தினால எந்த பிரச்சனாலும் வரும், ஆனால் எதையும் நீங்கள் மறைக்காம என்கிட்ட சொல்லணும்னு, அப்படி இருக்கும்போது எதுக்காக சொல்லாமல் மறைச்சிங்க அப்படிங்கும்போது, இல்லை மாயா, எங்கள் அம்மாவோட உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, அதனால தான் நான் மறைச்சேன் அப்படிங்கும்போது, எங்கே பாருங்க, உங்கள் அம்மா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி உங்கள் அம்மாவை காப்பாற்றி கொண்டு வர வேலை என்னுடைய வேலையாக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் சாரு கழுத்தில் தாலியை மட்டும் நீங்கள் கெட்டுற வேலையை மட்டும் பாருங்கள். மற்றபடி அவங்க என்ன சொன்னாலும் சரி தான் கேட்டு நடந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அவங்க என்ன சொன்னாலும் மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அப்போ நம்ம மேலே சந்தேகம் வந்துடும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. எப்படியாவது எங்கள் அம்மாவை காப்பாற்றணும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி உங்கள் அம்மாவை நான் காப்பாற்றி நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் சரவணனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சரவணனும் போகவும் அப்போ மகாலிங்க வந்து அதை பார்த்துட்டுதாங்க. பார்த்ததுமே பார்வதியும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மகாலிங்க வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, என்னது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போறதை பார்த்தாக்கி அப்போ சரவணன் வந்து தன்னுடைய அம்மாவை காணலை அப்படிங்கிற விஷயத்த மாயா கிட்ட சொல்லியிருப்பானோ அப்படிங்கும்போது அவங்க போற சைஸை பார்த்தாக்கி அப்படிதான் தெரியுது அப்படிங்கவும் இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து நீங்க அவங்க அம்மாவை எங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு பார்வதி வந்து மகாலிங்கத்திட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மகாலிங்க வந்து சொல்றாங்க, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்றேன், அவங்க அம்மாவை நான் மறைச்சு வைக்கல அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க மாமா அப்படிங்கும்போது, ஆமா இது செஞ்சது எல்லாமே புவனேஸ்வரி தான் அப்படிங்கும்போது அப்ப அதையே நீங்க சொல்லலை அப்படிங்கவும் பத்மா இருந்தனால தான் நான் சொல்லாம நான் மறைச்சேன், ஆனா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, புவனேஸ்வரி தான் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க தான் மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி இந்த விஷயத்தை போய் நம்ம பத்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இல்லை இல்லை புவனேஸ்வரி தான் மறைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இப்போதைக்கு பத்மாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கவும் உடனே என்ன மாமா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் சொல்றேன்ல அப்படிங்கும்போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ மகாலிங்கமும் பார்வதி அங்கே வரவும் என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, இதெல்லாம் சரிப்பட்டு வருமானு தெரியல, அவங்க அம்மாவை வேற மறைச்சு வச்சிருக்கிறீங்க, அதனால அவங்க அம்மாவோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது, நம்ம வேணா வேற ஏதாவது திட்டம் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்போ வந்து நம்ம கல்யாணத்துக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, இந்த நேரத்துல போய் நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அது மட்டும் இல்லாம இதே மாதிரிக்கு ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்காது, அதனால இவங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தையும் நம்ம இன்னைக்கு எப்படி நடத்தியே தீரணும், நீங்க கொஞ்ச நேரம் மட்டும் நீங்க அமைதியா இருந்தாலே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனு அங்க வந்துருந்தாங்க. திடீர்னு சீனு வந்ததை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சீனு என்னாச்சு அப்படிங்கும்போது, அம்மா என்னமோ நீங்க திட்டங்கிட்டன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பார்வதி வந்து ஏதோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. சரி நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்ல சாரு உங்களை எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறா, அதனாலதான் நீங்களாம் வந்து என்ன எங்க நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க போய் அங்க போக வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்றதுக்காக தான் வந்த அப்படிங்கவும், அப்படியா நாங்க பாத்துக்கிறதோம், சரி நீ போய் பேசிட்டு இருக்க வேண்டியது என்ன அப்படிங்கும்போது, என்னது நான் போய் பேசிட்டு இருக்கிறதுக்கா, நான் போய் சாருக்கிட்ட என்னத்த பேச போறேன், அது மட்டும் இல்லாம சாருக்கு கட்டிக்க போற மாப்பிள்ளை பக்கத்துல இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக அவகிட்ட பேசணும், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க சீனு அங்க இருந்து கிளம்பி போகவும், பாத்தீங்களா இவன் சீனுவுக்கு எப்படி நின்று அங்கிட்டு இருக்கான், நம்ம மட்டும் பேசுறதை மட்டும் அவன் கேட்டிருந்தோம்னா அவ்வளவுதான், என்ன நடந்திருக்குன்னே தெரியல, இவனை வேற எப்படி சமாளிச்சு இந்த கல்யாணத்தை நடத்த போறேன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மகாலிங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து மாயாவுக்கு நம்ம திட்டம்னா தெரிஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு சந்தேகமா இருக்கு அப்படிங்கவும் இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சம்மதி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது எனக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்குன்னு சொன்னேன், ஆனால் வந்து அவன் சொல்லியிருப்பானா இல்லைன்னு எனக்கு தெரியல அப்படிங்கவும் சரி நம்ம மூணு பேரும் இங்கே நின்று பேசிட்டு இருந்தோம்னா சந்தேகம் வந்துட போது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் போகவும் அடுத்து பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. இப்போ மாயா வந்து பத்மா பார்வதி இவங்க எல்லாரும் ஒரே ரூம்ல இருக்கிறாங்க. மகாலிங்கம் வேற ரூம்ல இருந்து வராரு. இவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கவும் சரி நம்ம நேரடியாவே போய் அவங்ககிட்ட போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா நேரடியாக அவங்க பத்மா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அத்தை நான் உங்க நேரடியாவே கேட்கிறேன், நீங்க சரவணோட அம்மாவை எங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது இப்ப பார்வதி சொல்றாங்க, அம்மா மாயா எதுக்காக அப்படி பேசிட்டு இருக்கிற, அவங்க அம்மாவுக்கு தலைவலின்னு சொல்லிட்டு டேப்லெட் போட்டு படுத்திருக்கிறாருன்னு அவங்க சரவணனோட அப்பாவே சொன்னார்ல, அப்புறம் எதுக்காக நீ இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் இங்க பாருங்க நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டுக்கல, நான் எங்க அத்தைகிட்ட தான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் சொல்லுங்க அத்தை, அவங்க அம்மாவை எங்க மறைச்சு வச்சிருக்கிறீங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு நீ இந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து இது வரைக்கும் நான் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறேன், ஆனா நீங்க எந்த பதிலும் சொல்லாம இருக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்காது அப்படின்னு சொல்லவும் நான் எப்படினாலும் சரி சரவணனோட அம்மாவை நான் காப்பாத்தி இங்க அழைச்சிட்டு வருவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா அங்கிறது போகவும் இதை கேட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சம்மந்தி எங்க வந்து அவங்க அம்மாவை அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்வதி வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. அண்ணி சரவணனோட அம்மாவை மாமா வந்து அடைச்சி வைக்கல, இது எல்லாத்துக்கு காரணம் புவனேஸ்வரி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அண்ணி அவங்க தான் இது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, புவனேஸ்வரியும் இந்த விஷயத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாளா, இப்போ அடுத்து என்ன நடக்கப்போ தெரியலையே, இந்த விஷயம்லாம் அண்ணனுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மாயா சீனுவை தான் பார்க்குறாங்க. அப்போ சீனு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனைனாலும் வரும், ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான் நீ என்ன விட்டுடக்கூடாது அப்படிங்கும்போது என்ன மாயா எப்படி பேசிட்டு இருக்கிற, பிரச்சனை வரப்போது நான் உன்னை விட போறேன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீ தான் என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவுக்கு அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கவும் அதை வந்து பத்மா வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ சீனு வந்து மாயா மேலே இந்த அளவுக்கு வந்து அவன் வந்து இஷ்டத்தோட இருந்துட்டு இருக்கிறான், அப்படி இருக்கும்போது நம்ம சாரு கழுத்துல தாலி கட்ட சொன்னா அவன் கெட்டுவானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புவனேஸ்வரி வேற இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறா, இந்த விஷயம் மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், நம்மளை கழுத்தை பிடிச்ச அவர் வெளி தள்ளிடுவாரு, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாமே நம்ம நினைச்சு நடக்க போது நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன பார்க்கலாம்.